வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஸ்தாபன காங்கிரஸில் சிவாஜியால் கொண்டு வரப்பட்ட கலைஞர்கள் காங்கிரஸில் சிவாஜி இணைந்தபோது சிவாஜிக்கு எதிரான நிலைப்பாட்டையை எடுத்தார்கள். பலர் சிவாஜியை துணிந்து விமர்சனம் செய்தார்கள். சிவாஜி நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்களில் முதன்மையானவர் சுருளிராஜன். நல்ல உள்ளத்துக்கு உரிமையாளரான இவர் அமைதியான குணத்தை கொண்டவர். 14/1/1938 ஆண்டு பிறந்த இவருடைய இயற்பெயர் சங்கரலிங்கம். பெரியகுளத்தில் அமைந்திருந்த சுருளி கோயிலின் நினைவாக சுருளிராஜன் என்று செல்லமாக அழைக்கப்பட்டார். சிறு வயதில் சுருளிராஜன் சந்தித்த வறுமைகளும் அதன் பலனாக ஏற்பட்ட நெருக்கடிகளும் கொஞ்ச நஞ்சமல்ல. சிறு வயதில் தனது தாயையும் தந்தையும் பறிகொடுத்த இவர் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட வழியின்றி பெருந்துயரோடு வாழ்ந்தார். அனாதையாக நின்ற இவரை சுருளியின் அண்ணன் மதுரைக்கு கூட்டிச் சென்று வளர்த்தார். சுருளிராஜனுக்கு படிப்பின் மீது தீவிர ஆவல். ஆனால் வறுமை விரட்டி கொண்டிருக்கும் போது படிப்பை எப்படி தொடர்வது? 5ஆம் வகுப்போடு சுருளியின் படிப்பு நின்று போனது. சுருளிக்கு சினிமா நாடகம் என்றால் உயிர். எங்காவது கோயில் திருவிழாக்களில் நாடகம் போட்டால் எவ்வளவு தொலைவாக இருந்தாலும் நடந்து சென்று நாடகத்தை பார்த்து விடுவார். பசியை பற்றி அவர் அந்த நேரத்தில் கவலைப்படுவதே இல்லை. நாடகம்தான் அவரின் உயிர், ஆன்மா எல்லாம். மதுரையில் கார் பழுது பார்க்கும் நிலையத்தில் மெக்கானிக்காக வேலை பார்த்த சுருளி சம்பாதித்த பணத்தை எல்லாம் கலைக்காக இழந்தார். பலமுறை அண்ணனிடம் அடி வாங்கி இருக்கிறார். ஆனாலும் அவரால் கலையின் பக்கம் இருந்த ஈடுபாட்டை குறைத்து கொள்ள முடியவில்லை. நடிப்பின் மீது கொஞ்சம் கொஞ்சமாக அவரது மனம் திரும்பியது. நடிகனாக வர வேண்டும் என்ற ஆவலில் பல நாடக நிறுவனங்களுக்கு படையெடுத்தார். மதுரை நாடக நிறுவனங்கள் அவருக்கு பாராமுகமாய் நடந்து கொண்டன. மதுரை நாடக நிறுவனங்களின் கதவுகள் அடைக்கப்பட்டால் என்ன, சென்னையில் வாய்ப்பு தேடுவோம் என முடிவு செய்து சென்னை புறப்பட்டார் சுருளி. சென்னையும் அப்படி ஒன்று ஈஸியான வழியை காட்டவில்லை. இறைவனுடைய அகராதியில் சோதனையெல்லாம் நல்லவர்களுக்கு மட்டும்தான். அந்த விதி சுருளியின் வாழ்விலும் அரங்கேறியது. தற்கொலை செய்து கொண்டால்தான் வறுமையில் இருந்து தப்ப முடியும் என முடிவு செய்து சுருளி தற்கொலை செய்து கொள்ள திட்டமிட்டார். இறைவனுக்கு இல்லாத கருணையை இயற்கை காட்டியது. தற்கொலை முயற்சி தோல்வியில் முடிந்தது. இந்த சூழலில் சுருளியின் நண்பர் ஒருவர் நாடகம் ஒன்றை அரங்கேற்ற முயற்சி எடுத்துக்கொண்டிருந்தார். அந்த நாடகத்தில் நடிக்க சுருளிக்கு வாய்ப்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து ஐயா தெரியாதையா ராமாராவ், வில்லன் நடிகர் OAK தேவர் ஆகியோரின் நாடகக் குழுவில் நடித்தார். நடிகர் பாலு நடத்தி வந்த நாடகக் குழுவில் நகைச்சுவை நடிகராக அரிதாரம் பூசினார். நடிப்பில் சுருளி பிச்சி உதறிவிட நாடகத்துக்கு சென்ற இடமெல்லாம் வரவேற்பு. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல சுருளியின் கலைக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கைகூடியது. நாடகத்தில் சுருளியின் நடிப்பைக் கண்டு மெய்சிலிர்த்து போன இயக்குனர் ஜோசப் தளியத் காதல் படுத்தும் பாடு என்ற படத்தில் சுருளிக்கு வாய்ப்பு அளித்தார். சிவாஜியின் ஆஸ்தான இயக்குநரான AP Nagarajan தனது படங்களில் சுருளிக்கு அதிக வாய்ப்புகளை வழங்கி திரையுலகில் ஒரு நிலையான இடத்தை சுருளிக்கு கொடுத்தார்.
காமராஜரின் கொள்கை மேல் பற்று கொண்ட ஈர்ப்பால் சிவாஜியை பின்தொடர்ந்து காங்கிரஸில் தன்னையும் இணைத்துக் கொண்டார். காங்கிரஸில் திடீரென சிவாஜி இணைந்த போது பலர் எதிர்ப்பை பதிவு செய்து அமைதி காத்தார்கள். சிவாஜி எடுத்த முடிவு எப்போதும் சரியாகவே இருக்கும் என கருத்து சொன்ன சுருளிராஜன் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். சிவாஜியை சரியாக அங்கீகரிக்காத தேசிய கூட்டம் பிற கலைஞர்களை எப்படி அங்கீகரிக்கும்? காங்கிரஸில் இணைந்த பலர் பின்னாட்களில் அதற்காக வருந்தினார்கள். சிவாஜியின் நிறைய படங்களில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார் சுருளிராஜன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் அஞ்சல் பெட்டி 520, ராஜராஜ சோழன், மனிதரில் மாணிக்கம், ராஜபாட் ரங்கதுரை, தங்கப்பதக்கம், அன்பே ஆருயிரே, ரோஜாவின் ராஜா, தீபம், இளைய தலைமுறை, அண்ணன் ஒரு கோயில், என்னை போல் ஒருவன், லால் டிரைவர் ராஜா கண்ணு, சத்திய சுந்தரம் மற்றும் ஹிட்லர் உமாநாத் போன்ற திரைப்படங்களில் இணைந்து நடித்துள்ளார். ஹிட்லர் உமாநாத் திரைப்படத்தில் சிவாஜி புகழ்பாடும் வில்லு பாடலான பூப்பறிச்சு மாலை கட்டி பாடல் முழுவதும் சிவாஜி நிஜ பெருமையை சுருளிராஜன் வில்லுப்பாட்டு பாடுவது போல நடித்திருப்பார். காமெடிக்கு சுருளிராஜன் மறைந்த கலைஞர் என்று டைட்டில் போடுவார்கள். படம் வரும்போது அவர் உயிருடன் இல்லை. படத்தில் இவர் பாடும் வில்லுப்பாட்டு மிக பிரசித்தம். இன்றளவில் கூட அந்த நடிகர் திலகம் புகழ் பாடும் வில்லுப்பாட்டை பலர் ரசித்து பார்க்கிறார்கள். வில்லுப்பாட்டு எழுதி அமைத்தவர் திரு சுப்பு ஆறுமுகம் அவர்கள். மேலும் இலங்கை வானொலியில் அந்த நாட்களில் இந்த வில்லுப்பாட்டை ஒரு நாள் கூட ஒளிபரப்பாமல் இருக்கவே மாட்டார்கள். கோவில் விசேஷங்களிலும் கல்யாண வைபவங்கள் இதர விசேஷங்களிலும் இந்த வில்லுப்பாட்டு பலமுறை ஒளிபரப்பு செய்யப்படுவதுண்டு. அந்த வில்லுப்பாட்டில் சுருளிராஜன் சிவாஜியை புகழ்ந்து பேசுவது போல் எழுதப்பட்ட வரிகள் இதோ. பூப்பறிச்சு மாலை கட்டி பூசை பண்ணி வந்திருக்கேன், காப்பாற்ற வரணுமையா கணேசனே சரணமையா. ஹிட்லர் மீசையுடன் பிறந்தார் எங்க ஹீரோ, இங்கிலீஷும் பேசிடுவார் ஆரீராரோ. வாய் திறந்தா வசனமல்லோ எங்க ஹீரோ, அந்த வசனமே கவிதையல்லோ ஆரீராரோ. இந்த ஊரில் இதுதான் வசந்த மாளிகை, ஹிட்லர் மீசை குடியிருக்கும் வசந்த மாளிகை. பத்தே அவதாரம் பகவானுக்கு, 10க்கு மேல் அவதாரம் நம்மாளுக்கு. பறப்பதிலே பைலட் பிரேம்நாத்து, நீதியை நிற்பதிலே ஜஸ்டிஸ் கோபிநாத்து. மேதையிலே இவர் ஒரு சாக்ரட்டீசு, மீசையிலே ஹிட்லரு உமாநாத்து. இப்படியாக இந்த பாடல் நடிகர் திலகத்தின் புகழ் பாடியபடியே வளரும். பிரபல ராகங்களின் பெயர்களில் நடிகர் திலகத்தின் நடிப்பு வில்லுப்பாட்டின் மூலம் பெருமைப்படுத்தப்படும். அழுதுடுவார், அது ஆரபி ராகம். கர்ஜனை செய்வார், இது கல்யாணி ராகம். சிரிச்சிடுவார், அது செஞ்சுருட்டி. சிணுங்கிடுவார், அது சிந்து பைரவி. சீட்டி அடிப்பார், அது நாட்டைக்குறிச்சி. சத்தமிடுவார், அது சங்கராபரணம். நடையழகு, இது ரூபகதாளம். நாடி துடிப்பினிலே ஆதிதாளம். அப்படியே படம் பிடிக்க கேமரா இல்லை, அம்புட்டையும் சொல்ல நானு கம்பனும் இல்லை. மகராசன் கோட்டையிலே கோயில் வாசலு. நடிகர் திலகத்தின் அன்னை இல்ல வாசலின் முன் உள்ள விநாயகர் கோயிலை குறிக்கும். இந்த வில்லுப்பாட்டில் திரு சுப்பு ஆறுமுகம் அவர்களின் வில்லுப்பாட்டு குழுவினரும் சுருளிராஜனுடன் இணைந்து நடித்திருப்பார்கள். மலேசா வாசுதேவன் சுருளிராஜனின் குரலில் அருமையாக சுருளிராஜனுக்கு பின்னணி பாடியிருப்பார்.